ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் வாங்குவது குறித்து ஒரு மிக முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். சிறு குறு விவசாயிகளுக்கு நிலத்தை உழவு செய்ய மற்றும் விவசாயிகள் காய்கறிகளை பொருட்களை எடுத்து செல்ல மற்றும் பல வேலைகளுக்கு இந்த மினி டிராக்டரானது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்றா இருக்குது. மினி டிராக்டர் வாங்குவதற்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உழவன் ஆப் வழியாகவே அப்ளை பண்ணலாம். வேளாண்மை பொறியியல் துறையில் போயிட்டு அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்ட தோட்டக்கலை துறையில் போயிட்டு இந்த மினி டிராக்டருக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பிராண்டில் இந்த மினி டிராக்டரை சொந்த பணமாகவோ அல்லது லோன் போட்டோ வாங்கிக்கொள்ள முடியும். வாங்கினதுக்கப்புறமா இந்த பில்லை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வாங்கின தொகையில் 50% உங்களுக்கு மானியமாக கிடைக்கும். இதில் சிறு குறு விவசாயிகளுக்கு 50% மானியமும் மற்ற விவசாயிகளுக்கு 40% மானியமும் வழங்குறாங்க. அதிகபட்சமாக 75,000 வரைக்கும் உங்களுக்கு மானியம் கிடைக்குது. இதுக்கு நீங்கள் சிறு குறு விவசாயி சான்றிதழ், உங்களோட லேண்ட் பட்டா சிட்டா, உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே இருந்தால் போதும். இதை வைத்தே நீங்கள் அப்ளை செய்து இந்த பெற்றுக்கொள்ள முடியும்.